சாய்ராம் வணக்கம். இந்த முறை நாம் அன்னதானத்துக்கு சாம்பார் சாதம் செஞ்சோம். ஆனால் இந்த முறை வித்தியாசமாக செஞ்சோம். அதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல தண்ணியை ஊற்றிட்டோம். பருப்பை நம்ம பெரிய அந்த அண்டி பாத்திரத்துலேயே வேக வைக்கிறதுக்காக முதல்ல அந்த பருப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி அதில் பருப்பை முதல்ல கொட்டி முதல்ல பருப்பை வேக வச்சிட்டோம். பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா அரை வேக்காடு வந்துடும். நல்லா கொதிக்கும் போது அரிசியை ஊற வச்சுருந்தோம். அரிசி கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோம். ஊற வச்சுட்டு அந்த பருப்போடையே இந்த அரிசியும் நாம் கொட்டிட்டோம். இந்த முறை இப்படி தான் செஞ்சுருக்கிறோம். எப்பயுமே இப்படி செய்ய மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசியை பருப்போடு போட்டு அதையும் வேக வைக்கிறதுக்காக போட்டுட்டோம்.
அசோக் அண்ணங்கிட்ட சொன்னியா? ஆதார் கார்டு எடுத்துக்கினியா?
அரிசியை ஊற வச்சு போட்டலாம். ஏன்னா சாம்பார் சாதத்துக்கு கொஞ்சம் குழ குழன்னு வந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே உதிரியாக வரக்கூடாது. அதனால் அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அரிசியை எடுத்து இதில் கொட்டியாச்சு. அரிசி ஒரு பக்கம் வேகட்டும்னு சொல்லிவிட்டு நாம் இப்போ சாம்பார் சாதத்தை தாளிக்கிறதுக்காக தனியாக ஒரு பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய், நம்ம சாம்பார் சாதம் நிறைய செய்கிறதுனால நிறைய எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டோம். இப்போ அதில் கடுகு கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்ச உடனே சோம்பு, சாம்பார் சாதத்துக்கு எப்பயுமே சோம்பு தேவை. சோம்பு போட்டாச்சு. சோம்பு போட்ட உடனே காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா போட்டு அது நல்லா வெந்தவுடனே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயத்தை அதில் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா கொதிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாச்சு. வெங்காயம் போட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாவும் போட்டுடணும். பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் போட்டு இருக்கணும். அதையும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கினோடனே தக்காளி அதுவும் நல்லா வதங்கணும். செய்கிறோம் தக்காளியும் நல்லா வதங்கணும். ஒரு பக்கம் சாம்பார் சாதம் ச இந்த பருப்பும் அரிசியும் கொதிக்கும் போது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியை அந்த அரை வேக்காடு இருக்கும் போதே அதுலேயும் கொட்டிடணும். காய்கறி கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து கேரட்டு, இது எல்லாத்தையும் நாம் அந்த அரிசியும் பருப்பும் வேகிறதால கொட்டிடணும். அதுக்கப்புறமா இங்கே சாம்பார் பொடி, தக்காளி நல்லா வந்தோடனே சாம்பார் பொடி இங்கே தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துட்றோம். ஏன்னா பருப்பு காய்கறி எல்லாமே வேக ஆரம்பிச்சிடுச்சு, முழு வேக்காடு வந்துடும். கொஞ்சம் புளி கரைச்சல், சாம்பார் சாதத்தால் கொஞ்சம் புளி கரைச்சல் இருக்கணும். பார்த்திங்கன்னா புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்குது இப்போ எண்ணெயில். இப்போ நாம் அதை கொதிச்சு நான் இங்கே சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், காய்கறி எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ நாம் இந்த மசாலாவும் சாம்பார் மசாலாவும் சரியாயிடுச்சு. இப்போ இதில் எடுத்தாந்து ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு சாம்பார் சாதம் வித்தியாசமாக நல்லா வித்தியாசமாக இருக்குது, சுவையாகவும் இருந்தது. பாருங்கள், இப்படி கலரி விடணும். அந்த நம்மளுடைய அந்த சாம்பாரும் மசாலா எல்லாம் உள்ளே போய் கலரணும். கலரில் தான் இதில் வேலையாக இருக்குது. நல்லா கிளறி விட்டுட்டு எல்லா இடத்துக்கும் அந்த மசாலா போய் படுற மாதிரி கலரணும். நல்லா குழ குழன்னு இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே பிஸ்மில்லா பாத், இதுதான் பிஸ்மில்லா பாத். அவ்வளோ அழகாக இருக்கும். டேஸ்ட்டாகவும் இருந்தது. இன்றைக்கி வியாழக்கிழமை எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குன்னாங்க. எல்லா இடமும் கலரி விட்டுட்டு அது மேலே கொத்தமல்லி கட் பண்ணி மேலே தூவிட்டு நெய் கொஞ்சம் நிறையா விட்டுடணும். பார்த்திங்கன்னா நெய் ஃபுல்லாக ஊற்றி விட்டிங்கன்னா கமகமன்ற சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. இது சாயப்பாவுக்கு படைச்சிட்டு அன்றைக்கி சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் அப்பாவுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஓம் சாய்ராம்.